ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாம். இதோட அவுட்லுக் இதாங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு மு ஒரு முடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகுங்க, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்க வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஈரெல்லாம் போக தொடச்சிட்டுங்க நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் தாராளமாக விட்டுக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி நான் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டுங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்கும்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை மூணு நல்லா வதங்கட்டும். தக்காளிங்க ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும், இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த ஸ்டேஜ்லங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்து ஆனியன்லேயே சாரி ஆயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நல்லா வதக்கிடுங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரணும். இடையில கொஞ்சம் ஆயில் தேவைப்படுது, நான் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ஆயிலோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது இதில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு அதில் இருக்கிற தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்ற போகிறோம். புளி கரைசலை ஊற்றிட்டுங்க. உப்பு, காரம், புளி எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு மெதுவாக வெந்துட்டு இருக்கும். ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
இந்த அளவுக்கு வெந்திருக்கு. திருப்பி க்ளோஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பத்து நிமிஷம் வேகணும். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருங்க. வெண்டைக்காய் மிதக்க ஆரம்பிக்கும். ஆ இந்த ஸ்டேஜ். இன்னொரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டேன். எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வெண்டைக்காய் நல்லா மேலே மிதக்குது. வெண்டைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். குழம்பு நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. மல்லித்தழை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடும் கூட. இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.